Tamil rasipalan சேனலில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். எந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட குண அமைப்புடன் இருப்பார்கள் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆறாம் எண் சிறப்பு நிறைந்த எண்ணாகும். 6 என்ற எண்ணை எடுத்துக்கொண்டால் பல சொல்லலாம். முருகனுக்கு ஆறுபடை வீடு, விநாயகருக்கு ஆறுபடை வீடு, சிவனுக்கு 6 முகங்கள் என சொல்லிக்கொண்டே போகலாம். ஆறாம் எண்ணுக்குரிய கிரகம் சுக்கிரன் ஆவார். 6, 15, 24 ஆகிய எண்களில் பிறந்தவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்திற்குரியவர்கள். சுக்கிரனை வெள்ளி என்றும் அழைப்பார்கள். நேர்மையே குறிக்கோளாக கொண்டவர்கள். ஆறாம் எண்ணின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பிறருக்கு உதவி செய்வதில் வல்லவர்கள். தன்னலம் கருதாமல் விட்டு கொடுப்பார்கள். மிகவும் பொறுமைசாலிகள். ஆதலால் அதிக சகிப்புத்தன்மையும் உண்டு. தன்னம்பிக்கையும் அசட்டு தைரியமும் மேலோங்கி இருக்கும். எதிலும் சாதுரியமாக பேசி பிறரை தம்வசப்படுத்திக் கொள்வார்கள். குதர்க்கமாகவும் பரிகாசமாகவும் பேசி எதிரிகளை அவமானப்படுத்தி விடுவதில் சாமர்த்தியசாலிகள். பிடிவாத குணம் படைத்த இவர்கள் பிறருக்கு அடிபணிவதென்பது இயலாத காரியம். நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற லட்சியம் கொண்டவர்கள். எந்த காரியத்திலும் லாப நஷ்டத்தை ஆராய்ந்து பார்த்த பின்தான் செயலில் இறங்குவார்கள். தனக்கு மிஞ்சியதைத்தான் பிறருக்கு தானமாக கொடுப்பார்கள். அதிர்ஷ்டக்கல் சுக்கிரனின் ஆதிக்கத்துக்குரிய 6 எண்ணில் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். வைரக்கல் அல்லது வைரத்தை போலவே குணநலன் கொண்ட ஜுர்கான் கற்கள் அணிவது மிகவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இவர்களுக்கான பரிகாரம்: ஆறாம் ஆதிக்கத்திற்குரியவர்கள் லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்வது, லக்ஷ்மி பூஜை செய்வது செல்வத்தை அள்ளித்தர வல்லது. அதிர்ஷ்ட தேதி 6, 15, 24, 9, 18, 27. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட கிழமை வெள்ளி. அதிர்ஷ்ட கல் வைரம். அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீலட்சுமி. சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தங்களின் எண்ணுக்குரிய ரகசியத்தை தெரிந்து கொண்டு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்து வந்தால் தீமைகள் நெருங்காது மற்றும் நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். இதுவரை 6, 15, 24 என்ற எண்ணின் பிறந்தவர்களுடைய குணநலன்களை பற்றி பார்த்தோம். நன்றி, வணக்கம்.